மடர் மட ராஜ மட எங்க வந்து யாருக்கிட்ட?
என்ன பாட்டெல்லாம் பலமாக இருக்கு?
இப்பதான் ஒரு புது சாங் கேட்டிருக்கேன், நல்லா இருக்கு. நீயும் கேக்குறியா?
நானும் இந்த சாங் கேட்டேன். சரி, இப்போ ட்ரெண்ட் என்ன தெரியுமா?
என்ன சாங்கா? ட்ரெண்ட் சாங்கா?
ஆண் குழந்தைகளை பிறக்க வைக்கிற ஒய் குரோமோசோம் கம்மியாகுது, இதுதான் ட்ரெண்ட். ஃப்யூச்சரில் இனிமேல் ஆண் குழந்தைகள் பிறக்கிறது கம்மியாகலாம் அப்படின்ற மாதிரி பேச்சு அடிபடுது.
அப்போ ஆண்கள் இல்லாத உலகம் எப்படி இருக்கும்? சிலிண்டர் ஃபுல்லா நம்ம தான் தூக்கணும். பெரிய பெரிய வெஹிக்கிள்ஸ்லாம் இருந்தா, வண்டி லாரி அது இதுன்னு இருந்தா அது ரிப்பேர் ஆச்சுன்னா நம்ம தான் சரி பண்ணணும்.
இப்படி வேற கதை இருக்கோ?
கடைக்கு பால் பாக்கெட் போய் வாங்கணும்னா கூட தம்பியோ அண்ணனோ அப்பாவோ மாமாவோ மச்சினனோ யாரையுமே அனுப்ப முடியாது. ஏன்னா அவங்க தான் இருக்க மாட்டாங்கல்ல. அப்புறம் நம்ம தான் கடைக்கு போய் அதையும் வாங்கணும்.
ஆமாம், கடையே நம்ம தான் போடணும்னு சொல்லு. கடை நம்ம போட்டால் தானே நம்ம வாங்கவே முடியும்.
விவசாயம் பண்ணலான்னு பார்த்தா அந்த பெரிய ட்ரக்கையே நம்ம தான் ஓட்டணும், ஆம்பளைங்க இல்லாட்டனா.
அப்புறம் நகை, வீடு அது இது வாங்கணும்னா நம்ம தான் வாங்கணும். எல்லாம் ஆம்பளைங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல.
இன்னும் என்னெல்லாம் நடக்க போதோ. சரி, பொண்ணுங்க குரோமோசோம் மாறுதா இல்லையா? மாறுனா பார்ப்போம், ஏதாவது வேலையை தள்ளி போட முடியுமான்னு.